வணக்கம். செல்வகுமாரின் சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2024 ஜனவரி 1 செவ்வாய்க்கிழமை அதிகாலை இந்திய நேரப்படி 4 மணி ஆய்வறிக்கை. இந்த அறிக்கை திடீரென்று சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம், ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் 1 டிகிரி சிங்கப்பூர் அச்சரேகையில் நிகழ்வுகள் நிலநடுக்கோட்டிலே இந்திய பெருங்கடலில் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மாலத்தீவு வழியாக சிங்கப்பூர், மலேசியாவின் தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டிலே நிகழ்வுகள் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மலேசியா மற்றும் இந்தோனேஷியா, சிங்கப்பூர் போன்ற பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவை தற்பொழுது நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு சமீப காலமாக கொடுத்து வருகிறது. பெரும்பாலான மணி நேரங்கள் மழை நேரமாக இருந்திருக்கும். இந்த புத்தாண்டு நேரத்தில் சற்று இடைவெளி கொடுத்திருந்தாலும் இந்தோனேஷியாவில் கன மழைப்பொழிவு நாடு முழுவதுமே கொட்டி வருகிறது. இந்தோனேஷியாவின் சுமத்ரா, ஜாவா உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே, அதே போல சிங்கப்பூருக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய அனைத்து தீவு பகுதிகளிலுமே கனமழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சிங்கப்பூருக்கும் இன்று புத்தாண்டு தினத்தில் இந்த அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவு இல்லாமல் இருக்கலாம், அல்லது ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு, ஒரு சில இடங்களில் ஒரு 15 நிமிட மழைப்பொழிவாக ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும் நிலையில சிங்கப்பூருக்கு பரவலான மழைப்பொழிவு ஜனவரி 1 மதியம் வரை இருக்கிறது. சரியாக இந்திய நேரப்படி நண்பகலுக்குள் சிங்கப்பூருக்கு மதியத்திற்குள் மீண்டும் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு வந்தால் நீடித்து நின்று பல மணி நேரங்கள் கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவின் தெற்கு பகுதி, ஒட்டுமொத்த இந்தோனேஷியா பகுதி, அதனை ஒட்டியுள்ள அனைத்து தீவுகள் பகுதி எல்லாமே சிங்கப்பூருக்கு இனிய இந்த புத்தாண்டு தினத்தில் உங்களை எல்லாம் வணங்கி மகிழ்கிறேன். முதல்ல இந்த தினத்தில் இன்று மதியம் உங்களுடைய இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தை கொண்டாடலாம் என்று, அதாவது திறந்த வெளியில கொண்டாடலாம், திறந்த வெளியில நம்முடைய பயணங்களை மேற்கொள்ளலாம் என்று திட்டமிட்டிருக்கிற நிலையில இன்று மதியம் சிங்கப்பூருக்கு நல்ல மழைப்பொழிவு மாலை நேரத்திலும் முன்னிரவு நேரத்திலும் வந்து கொடுக்க இருக்கிறது.
அதே போல மலேசியாவின் தெற்கு பகுதிக்கும் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து வரக்கூடிய எல்லா நாட்களுமே இருக்கும். பொங்கல் வரைக்கும் கூட இருக்கும். பொங்கலுக்கு பிறகு இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டிலே மாலத்தீவிற்கு தெற்கு புறம் மாலத்தீவு மற்றும் நிலநடுக்கோட்டு பகுதியில் வரும் என்பதனால சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவு நாட்கள் தான் பெரும்பாலான நாட்களாக இருக்கும். இடைவெளி கொடுத்தாலும் அந்த நாள் நாள் முழுவதும் இடைவெளியாக இருக்காது. சில நாட்கள் தொடர் மழைப்பொழிவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக பொங்கலுக்கு முன் நல்ல மழை இருக்கிறது, பொங்கலுக்கு இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது, பொங்கலுக்கு பின்னும் நல்ல மழை இருக்கிறது. ஆக வரக்கூடிய ஜனவரி இறுதி வரை சிங்கப்பூருக்கு மழை இருக்கிறது. இந்தோனேஷியாவிற்கும் அதே போல. இலங்கையை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தமிழர் பகுதிகளுக்கு தற்பொழுது மழைப்பொழிவு இல்லை. ஆனால் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நகர்ந்த காற்று சுழற்சி இலங்கையோட தெற்கு புறத்திற்கு மழைப்பொழிவை கொடுக்கிறது. கல்முனை பகுதிகளுக்கும் ஹம்மந்தோட்டா பகுதிகளுக்கும் காலி பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. இந்த அமைப்பு இப்படித்தான் ஒரு 3-4 நாட்களுக்கு இருக்கும். வரக்கூடிய 5ஆம் தேதி வரைக்கும் இதே வானிலை தான். இலங்கையோட தெற்கு பகுதிக்கு மட்டும் இன்னொரு 4 நாட்களுக்கு மழை. அதற்கு பிறகு அடுத்ததாக வரக்கூடிய 5ஆம் தேதி முன்னேறி வரக்கூடிய நிகழ்வு காரணமாக தமிழ்நாட்டிற்கே மழை பொழிவை எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையில இந்தியாவின் தென்கோடி பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு ஜனவரி 4ஆம் தேதி இலங்கையின் கிழக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். 5ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். 4, 5 கூட சற்று பரப்பில் குறைந்திருந்தாலும் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு. 9ஆம் தேதி என்ன, 12ஆம் தேதி வரைக்குமே, 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் இலங்கைக்கு கூடுதல் பரப்பிலே நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள், அதையும் தாண்டி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டங்கள் வரைக்கும் மழை எதிர்பார்க்கிறோம். அந்த 6, 7, 8 தேதிகளில் அந்த மழைப்பொழிவு இலங்கையை தாண்டி வடக்கே முன்னேறி வரும் பொழுது காரணத்தினால தான் இங்கே வந்து மழைப்பொழிவு கொடுக்கிறது. ஆகையினால இலங்கைக்கு ஜனவரி 6, 7, 8, 9, 10, 11, 12 தேதிகளில் பரவலாகவே இலங்கைக்கு மழை காத்திருக்கிறது. அந்த நிகழ்வுக்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வுக்கு பிறகு 10, 11, 12 ஒரு சாதாரண நிகழ்வாக இலங்கையை ஒட்டி அமைந்து, அதுவும் இலங்கைக்கு மட்டுமாவது, தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய மழைப்பொழிவை கொடுக்காவிட்டாலும் அந்த நிகழ்வு இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் 10, 11, 12, 13 தேதிகளில். ஆனால் பொங்கலுக்கு இடைவெளி கொடுத்து விடும். பொங்கலுக்கு வான மேகம் சூழ்ந்து காணப்படும். அவ்வப்பொழுது தூறலாம் தவிர பெரிய மழைப்பொழிவு இருக்காது. பொங்கல் பண்டிகைக்கு பிறகு நிகழ்வு காத்திருக்கிறது. கண்டிப்பாக இலங்கைக்கு மட்டுமாவது தமிழ்நாட்டின் தென்கோடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கும் இலங்கையின் கிழக்கு பகுதி, தெற்கு பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டிப்பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும்.
சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி என்ற மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் சராசரி மழைப்பொழிவு இலங்கைக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் மழைப்பொழிவு பற்றாக்குறையாக தான் இருக்கிறது இலங்கைக்கு. நிகழ்வு எட்டி பிடிப்பதிலே சற்று சவால். கண்டிப்பாக வரக்கூடிய 6, 7, 8 தேதி நிகழ்வு 5, 6, 7, 8, 9, 10, 11ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் தேதி வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் நிகழ்வு எல்லாமே மாலத்தீவு வழித்தடமாகத்தான் அமையும். மாலத்தீவிற்கு மழை இல்லாத நாளும் இருக்கவே இருக்காது. எப்போ மழை பெய்யும், எப்போ இடைவெளி கொடுக்கும், எப்போ வெயில் கொடுக்கும்ன்றே எப்பொழுதுமே சொல்ல முடியாது. ஏன்னா நிகழ்வு எல்லாம் கண்ணாமண்ணா, அதாவது ஒரு கணிக்க முடியாத வானிலை தான் மாலத்தீவுக்கு இருக்கும். நிச்சயமாக மாலத்தீவு வானிலையை யாராலும் கணிக்க முடியாது. ஏன்னா நிகழ்வு மாலத்தீவை சுற்றி தான் இருக்கும். மழை இந்த நேரத்தில் பெய்யும், இந்த நேரத்தில் இடைவெளி கொடுக்கும், இந்த நேரத்தில் உங்களுக்கு இடைவெளி, இந்த நேரத்தில் கனமழை, இப்படி எதுவுமே சொல்ல முடியாது. மாலத்தீவிற்கு எந்த நேரமும் கனமழை பொழியலாம், எந்த நேரத்திலையும் இடைவெளி கொடுக்கும், எந்த நேரத்திலும் வெயில் காணப்படும், எந்த நேரத்திலும் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆகவே மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் நிகழ்வுகள் வழித்தடமாக இருக்கிற காரணத்தினால நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது மாலத்தீவுக்கு. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சிங்கப்பூர் அச்சரேகையில் அது நிலநடுக்கோட்டை ஒட்டி நிகழ்வுகள் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வரும் என்பதனால சிங்கப்பூர், தெற்கு மலேசியா மற்றும் மாலத்தீவிற்கு எப்பொழுதும் மழைதான். பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் மழை இருக்கிறது. இலங்கைக்கு அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எட்டி பிடிக்கும். பெரும்பாலான நாட்கள் தென் இலங்கைக்கும் தென்கிழக்கு இலங்கைக்கும் மழை இருந்து கொண்டிருக்கும். இணைந்தே இருங்கள் வானிலை அறிக்கையுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.